யாழ்ப்பாணத்தில் மாணவர் ஒருவரை கடுமையாக தாக்கிய ஆசிரியர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் கோப்பாய் போலீசார் நேற்றைய தினம் குறித்த ஆசிரியரை கைது செய்துள்ளனர். யாழ் இருபாலை பகுதியில் அமைந்துள்ள தனியார் கல்வி நிறுவனத்தில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவர் மீது அங்கு கற்பிக்கும் ஆசிரியர் ஒருவர் கடுமையாக தாக்குதல் நடத்தியுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இரு மாணவர்களுக்கிடையில் புத்தகப்பை தொடர்பில் இழுபறி ஏற்பட்டதாகவும் ஒரு மாணவனை அழைத்து குறித்த ஆசிரியர் தடியாலும் கைகளாலும் தாக்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த ஆசிரியர் புத்தூர் சோமஸ்கந்த பாடசாலையில் விஞ்ஞான பாடம் கற்பிப்பவர் என்பது ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் குறித்த ஆசிரியரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்காக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளனர். மேலும் ஆசிரியரை நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்ல விடாமல் தடுப்பதற்காக ஒரு தரப்பினர் பெற்றோருக்கு கடுமையான அழுத்தங்களை பிரயோகித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் குறித்த ஆசிரியரை இன்றைய தினம் மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.